قاصرات الطرف لم يطمثهن انس قبلهم ولا جان فبأي آلاء ربكما تكذبان كأنهن الياقوت والمغروس

يا أيها الناس <سؤال> اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رسالًا كثيرا ونساء واتقوا الله الذي تسألون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون إن استقل الحديث الكتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها வகுல்ல மோந்தசாத்தின் பிதாஹா வாக்குல்ல பிதாத்தின் லலாலா வாக்குள்ள லலாலத்தில் பின்னார் எல்லாமல்ல அல்லாவின் நல்லடியார்களே இந்த வார தலைப்பாக நமக்கு வழங்கப்பட்டிருக்கும் தலைப்பு உலகில் நாம் செய்யக்கூடிய கஞ்சத்தனமும் நாளை மறுமையில் ஏற்படக்கூடிய கை சதமும் என்ற தலைப்பின் கீழ் சில செய்திகளை பார்க்க இருக்கிறோம் எல்லாமல்ல அல்லாவின் நள்ளடியர்களே பிழைப்புக்காக வந்த இடத்தில் நன்மையின் பக்கம் அதிகமாக கவனம் செலுத்தி அன்றாட மக்களாக நாம் எல்லாம் இருக்கிறோம் சார் அல்லாஹ் முஸ்லீம்களை பொறுத்தவரை வணக்க வழிபாடுகளில் சரியாக இருப்பதற்கு மட்டுமல்லாமல் தீய பண்புகளிலிருந்தும் கொள்ள வேண்டும் அல்லாவுடைய தூதர் வெறுக்கத்தக்க எந்த ஒரு செயல்களை வெறுக்கத்தக்க செஞ்சு காட்டி தந்திருக்கிறார்களோ அந்த மாதிரி செயல்களை நாம் அடியோடு நம்மளுடைய விஷயத்திலிருந்து கொள்ள வேண்டும் அதை முற்றிலும் விலகி கொள்ள வேண்டும் அதுதான் பரிசுத்தமான ஒரு வழிபாடாக இருக்கும் அப்படி ஒரு செயல்தான் இந்த கஞ்சத்தனம் இதையெல்லாம் நாம் மார்க்கத்தில் தவறான ஹராமான ஒரு காரியங்களாக நினைக்கின்றோமோ குழப்பம் கொலையை விட பெரியதுன்னு நம்ம சொல்றோம் குரான்ல இருக்குது அதை நம்ம ஏத்துக்கிறோம் திருடக்கூடாது ஏத்துக்கிறோம் பொய் சொல்லக்கூடாது ஏத்துக்கிறோம் அவர்த்தர்களை பத்தி அவதூறு பரப்ப கூடாது அடுத்து மாமிசத்தை சாப்பிடுறதுக்கு சமண் ஒரு விஷயம் இருக்கு நம்ம ஏத்துக்கிறோம் இப்படி பலதரப்பட்ட விஷயங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நாம் பலதரப்பட்ட ஹராமான செயல்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நாம் இந்த கஞ்சத்தனம் வட்டி கூடாதுன்னா ஏத்துக்கிறோம் வட்டி கூடாதுன்னா கரெக்டான விஷயம் தான் சப்ஜெக்ட் தான் அப்படின்னு ஏத்துக்கிறோம் இன்னும் என்னமெல்லாம் அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் தடுத்து இருக்கிறார்களோ அத்தனை விஷயங்களையும் நம்ம என்ன பண்றோம் ஏத்துக்கிறோம் ஏத்துக்கொள்ளக்கூடிய நாம் இந்த கஞ்சத்தனம்ங்கிற ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா இந்த விஷயத்த என்ன பண்றோம் சாதாரணமாக கடந்து போயிடறோம் ரொம்ப ரொம்ப சாதாரணமாக கடந்து போயிடுறோம் இதனால அவர் தவறா இருக்காரு ஒரு உணவு குறைச்சு அத்தியாவசிய தேவைகளுக்காக வேண்டி சில விஷயத்துக்காக வேண்டி அவர் சப்ஜெக்ட்டை குறைச்சிக்கிட்டு அவருடைய பொருளாதாரத்துல ஒரு பட்ஜெட் போட்டு வாழ்க்கையை நடத்திட்டு இருக்காரு இதெல்லாம் ஒரு செய்தியா பாய் அப்படின்னு தான் எல்லாத்தையும் நினைக்க தோணும் அதான் பிரச்சனையா தான் கஞ்சத்தனம் என்பது வேறு சிக்கனம் என்பது வேறு நம்ம பாக்குற உலகத்துல வைத்த கட்டி வாயக்கட்டி இந்த எல்லாம் சொல்றாங்க உதாரணத்துக்கு கொரோனா சொல்லுவாங்க ஏ கொரோனால கோபுரத்துல இருந்தவங்கள்லாம் கொடிக்கட்டு பிறந்தவங்க எல்லாம் அந்த ஒரு தினங்கள்ல என்ன பண்ணுச்சு அந்த சில வருடங்கள்லயே சில மாதங்கள்லயே ஒட்டுமொத்த பொருளாதாரமும் சீர்குலைஞ்சி ரோட்டுக்கு வந்தவங்களா இருக்கான் பெட் கொடுத்து கையே தின்னிடங்களா இருக்கிறான் அப்படின்னு சொல்லி நம்மள அச்சம் அப்ப இப்படில்லாம் நம்ம யோசிக்கணுமா நல்லபடியா செலவு பண்ண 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 நம்ம வாழ்நாள்ல அதனுடைய செலவு விஷயங்கள் நம்ம பண்ண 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 அல்லா நம்ம ரகமது செய்வோம் பறக்கத்துக்கு கொடுப்பான் அப்ப அந்த மாதிரி ஒரு சிந்தையன் கோட்பாடு போக நம்ம போணுமா அப்படி கல்லா கொடுத்ததை இருக்க புடிச்சுக்கிட்டு இப்படியே நம்ம புடிச்சுக்கோ அப்படியே உட்காந்துக்கும் குழந்தைகளுக்கு வேணும் வேணும் மனைவி மக்களுக்கு வேணும் நம்ம ஒரு கான்செப்டோட போய் செய்யக்கூடிய அனைத்து நல்ல விஷயங்களையும் அழிச்சுக்கிறோம் நாம எவ்வளவு எல்லாம் ஹலோ சில விஷயங்கள் செய்யறோமோ நன்மையின் பக்கம் நம்ம நாடி போயிட்டு இருக்கோமோ அதெல்லாம் இந்த கஞ்சத்துற ஒரு விஷயம் நன்மைகளாவது சுத்தமா அழிக்கக்கூடிய நிகழ்வு ஏற்படுத்துது பாக்குறமா இல்லையா அன்னைக்கு உள்வாங்கி செய்திகளை பார்க்கணும் இந்த தன்மையை பற்றி அல்லாவுடைய தூதர் எப்படி சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா ஒரு அதாவது யூதர்கள் வந்து அல்லாவை பத்தி இந்த பொய்யான ஒரு விஷயத்த வந்து யூதர்கள் வந்து அல்லாஹ் வந்து புறப்படுறாங்க அதை வக்காலத்தில் எதுகு எதுகாய் மௌலான் யூதர்கள் சொன்னார்கள் அல்லாஹ் ஒரு கஞ்சன் அவன் கைகள் கட்டப்பட்ட நிலையில் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றான் யாரு அல்லாவை பத்தி பொய்யு இருக்கக்கூடியவங்க நயவஞ்சர்கள் யூதர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா அவங்க சொல்றான் எந்த அல்ல ரொம்ப அந்த செய்தியை கேட்டுட்டு எந்த பண்பு உங்களிடத்தில் மக்களிடத்தில் இடத்தில் என் அடியான இடத்தில் இருக்கக்கூடாது அந்த பண்பு நீங்க சொல்லிட்டு அவங்களை சபிக்க கூடிய செய்தியா சொல்றான் எப்படி வல்லுயி பிமா காலு அவர்கள் சபிக்கப்பட்டார்கள் சொல்றான் அந்த யூதர்களுக்கு சபிக்க சபி சபிக்கான ஒரு விஷயம் வந்து உள்ளடங்குது உள்ள தகுதியும் மாறாக அல்ல சொல்றான் யூதர்கள் தான் கஞ்சன் என் கை கட்டப்படவில்லை நான் தாராளமா உள்ளவன் பா நான் உனக்கு நிறைய கொடுக்குறேன் யூதர்களுக்கு தான் என்ன பண்றாங்க அவன் கையில் தான் கட்டப்பட்டிருக்கு நான் கொடுத்தது அவன் சரியான முறையில் செலவு பண்ணாம இருக்கிறது இந்த லிஸ்ட்ல வரான் யூதர்கள் லிஸ்ட்ல வராங்க நச்சாக பார்க்கப்படுது நம்ம மார்க்கத்துல இந்த கஞ்சத்தனங்கிற ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா ரொம்ப நச்சா பார்க்கப்படுது செய்யக்கூடிய அத்தனை நல்ல முறையில் இந்த கஞ்சத்தனங்கிற ஒரு விஷயம் வேறோடு அழிக்கக்கூடிய நிலை ஏற்படுத்துறாங்க அல்லாவுடைய தூதர் பல வகையில சொல்றாங்க எப்படி சொல்றாங்க இன்சான் தான் நாடிய வகையில் நான் செலவு பண்ண கூட அல்ல அல்லாருடைய கையில கட்டப்படலையா அவன் நாடிய வகையில செலவு பண்றான் அவன் கைகள் கட்டப்படல மாறாக சாபத்தை யாருக்கு இருக்கிறான் இந்த யூதர்கள் அவதூறு பரப்புறாங்க பார்த்தீங்களா அல்லாவுடைய தூதருக்கும் அல்லாவுடைய அல்லாவுக்கும் அவதூறு பரப்புறாங்க பாத்தீங்களா அவங்களுக்கு தான் அல்லாஹ் வந்து சபிக்கிறான் அந்த அளவுக்கு இந்த கஞ்சித்தனத்தை பத்தி தொடர் நிலைய சொல்றாங்க அல்லாவுடைய தூதர் பல வகைக்காக வேண்டி செஞ்சிருக்காங்க குறிப்பா பாத்தீங்கன்னு வச்சீங்கன்னா தஜ்ஜாலுடைய குழப்பம் கபூருடைய வேதனை உலக மரண குழப்பத்துக்கு பார்த்தீங்களா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சேர்த்து இத்தோடு சேர்த்து கருமித்தனத்துக்கும் துவா கேட்டிருக்காங்க எப்படி அல்லாஹும் இனி அவதிக்க முடியும் மின்னல் புகுழ் கருமித்தனத்துக்காக வேண்டியும் எந்த அளவுக்கு வந்து தஜ்ஜாலுடைய வருகைக்கு பத்தி கேட்டிருக்காங்க கபருடைய வேதனை கேட்டிருக்காங்க உலக மரண குழப்பத்தை கேட்டிருக்காங்க இதோடு சேர்ந்து அடிஷனலாக நாலாவது எதுக்கு கேட்டிருக்காங்க அதிகமா எனக்கு கஞ்சத்தனங்கிற ஒரு விஷயம் மனத்துக்குள்ள பூத்திராத அது பூந்துட்டு தான் எல்லாமே அடிபட்டு போறோம் அப்ப இதுவும் ஒரு பெரிய விஷயமா கேட்டிருக்கிறாங்க எப்படி எப்படி பெரிய பெரிய பாரதூரமான மேட்டர் கேட்டிருக்காங்களோ அதோடு சேர்த்து அடிஷனலா மின் புகழ் இந்த கஞ்சத்தனத்தை விட்டு என்ன பாதுகாப்பு நீ அழிக்குன்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய சேதம் நம்ம பாக்குறோம் ஒவ்வொரு நாளும் கேட்டிருக்காங்க அதே மாதிரி பாருங்களேன் சகாபக்களுக்கு அறிவுறுத்துறாங்க பனுசலாமா கூட்டத்தினர் அவங்க வராங்க அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல பனுசலாமா கூட்டத்தினர் வராங்க அவங்க வந்து என்ன சொல்றாங்க இந்த மாதிரி நம்ம செய்யற மாதிரி தாவாக்கள் செய்யக்கூடியவங்க திருமுனை பிரச்சாரங்கள் மற்ற மற்ற பிரச்சாரங்கள் செய்யக்கூடியவங்க அந்த நடக்கக்கூடிய நடப்பு விஷயங்கள்லாம் எல்லாருடைய தூதரத்துல வந்து உட்காருவாங்க அவங்க வினவுவாங்க அந்த செய்தியில் எங்க போனீங்க யாரை சந்திச்சுங்க எப்படி இருக்குது என்ன பொருளாதாரம் எப்படி இருக்கு சூழல் ஒரு செய்தியை கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க பாத்தீங்களா அந்த மாதிரி ஒரு விஷயம் தெரிஞ்சிட்டு இருக்கும் போது சரி இன்னைக்கு இந்த ரூட்ல போறீங்க இன்னைக்கு யார் உங்களுக்கு தலைவர் ஒவ்வொரு கோத்தில எடுத்து ஒவ்வொரு தலைவராக கருதப்பட்டார்கள் அப்படி இருக்கும் பொழுது அல்லாவுடைய தூதர் கேக்குறாங்க வினவும் போது மண் செய்துக்கும் முடியும் இன்னைக்கு யாரு உங்களுக்கு தலைவர்னு கேடுவாங்க அப்ப சொல்றாங்க ஜத்துபின் கைஸ் சொல்றாங்க இன்னைக்கு யாரு உங்க தலைவர் கேட்கும் போது ஜத்துபின் கைஸ் தான் நல்ல மனுஷன் அவங்க சொல்லும் போது என்ன சொல்றாங்க அந்த கூட்டத்தினருடைய அவங்களுடைய சீடர்கள் சொல்றாங்க நல்ல மனுஷன் ஜத்துபின் கைஸ்ங்கிற ஒரு நல்ல மனுஷன் தான் ஒன்னும் பிரச்சனை இல்ல ஆனா வலாக்கின் நீ இருந்தாலும் கூட எப்படி லக்கி பீ லக்கி பீஹு பூக்கலாம் அவருடைய சின்ன லெவல்ல ஒரு கஞ்சத்தை நடக்குங்கிறாங்க அவர் என்னமோ ஜத்துபின் கைஸ் நல்ல மனுஷன் இருந்தாலும் கூட ஒரு டவுட்டா அடிச்சு விடுறாங்க இருந்தாலும் கூட அவர்கிட்ட ஒரு சின்ன கஞ்சத்தனம் இருக்கு அல்லாவுடைய தூதரே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லக்கூடிய செய்தியை உடனே கடுமையா கண்டிக்கிறாங்க என்ன சாதாரணமா சொல்லிட்டீங்க என்ன வந்து இருந்தாலும் சொல்லிட்டு முறையில் கண்டிக்கிறீங்க இந்த கஞ்சத்தனங்கிறது வந்து அவ்வளவு உங்களுக்கு சாதாரணமா கஞ்சத்தனத்தை விட கொடிய நோய் எதுவும் இல்லைங்கிறாங்க கஞ்சத்தனத்தை விட கொடிய நோய் எதுவும் இல்ல உங்க சாதாரணமா நீங்க கடந்து செல்றது முறை லேசா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்களே இந்த கஞ்சத்தனம் இருந்துச்சுன்னா இவர் வந்து சரிப்பட்டு வரமாட்டாரு வலாக்கின் பி சையுதுக்கும் அமரிபின் ஜமுன் இருந்து உங்களுக்கு ஜத்துபின் கைச்ச தூக்கிட்டு அமுருபின் ஜமீன் உள்ள தலைவர்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய செய்தியை பாக்குறோம் எப்பேற்பட்ட விஷமியா இருக்கு பாத்தீங்களா ஒரு கோத்திரத்துடைய தலைவரே இன்னைக்கு மாத்த முடியுமா இன்னைக்கு வேற வேற அமைப்புகள்ல வேற வேற அரசியல் மட்டத்துல சாதாரணமா உள்ளவங்க ஒரு சீக்கிரமா உள்ள போந்து ஒரு தவற சுட்டிக்காட்டி தூக்க முடியுமா அன்னைக்கு தூக்கிருக்காங்க பாருங்க கஞ்சத்தனங்கிற ஒரு விஷமித்தனமான ஒரு விஷயம் இருந்ததுனால அது விஷம் கொண்ட கொடிநோய அதை கருதுனால அதை அவங்க அப்படி பார்த்ததுனால அதுல இருந்து சடன்லியா தூக்கிட்டு வேற ஒரு ஆளை மாத்துறாங்க சரி பாக்குறோம் பின் ஜம்முன்னு அவங்க என்ன பண்றாங்க அந்த கோத்தினருக்கு தலைவராக மாற்றப்படுறாங்க அது மட்டும் பாருங்களேன் சொல்லிட்டு சொல்றாங்க எதனால மாத்துறாங்கன்னு சொல்லுங்க இந்த மாதிரி கஞ்சத்தனம் உள்ளவங்க அவங்களும் வந்து சரியான முறையில ஒரு கட்டமைப்பை கொடுக்க மாட்டாங்க அவங்களுக்கு வழி நடத்த மாட்டாங்க அமீரா இருந்து வழி நடத்த மாட்டாங்க அதே மாதிரி பொருளாதாரத்தை செலவிடப்பட மாட்டாங்க அஞ்சு நிர்வாகத்துல இருக்கமா அஞ்சாறு பேர் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு செலவு பண்ணுன்னு சொல்லிட்டு அஞ்சு பேர் வந்து ஒருத்தவங்க செய்தியில வந்து கோரிக்கை வைக்கும் போது அவர் கஞ்சனா இருப்பாரு பர்சனல் லைஃப்ல கஞ்சனாருன்னா கூட பிரச்சனை இல்ல அவர் பர்சனல் லைஃப்ல எப்படி கஞ்சனா இருக்காரோ அதே மாதிரிதான் நிர்வாகத்தையும் பார்ப்பாரு அப்ப என்ன பண்ணுவார் அவரு சடன்லி ஆக வேணாம் அப்படின்னு சொல்லி தடுப்பை போடுவாரு அப்ப தடுப்புல போடும்போது ஒட்டுமொத்த நிர்வாகம் சீர்குலைங்க பொருளாதாரத்தை வெறுமனமே வாங்கி வச்சுக்கிட்டு செலவு பண்ண மாட்டிருந்தா என்னதுக்கு அவங்க நிர்வாகம் அது அது மாதிரிதான் இது அப்ப என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா தடுக்கிறாங்க உங்களையும் வந்து உங்களுக்கும் செலவு பண்ண மாட்டாரு அவருடைய பசு வாழ்க்கையில இப்படிதான் இருக்குது நிர்வாகத்துக்கும் இந்த மாதிரி ஆட்கள் வந்து தாவ பண்ணி போனாலும் இது ஒரு சீரழிவு தான் அப்படிங்கிற சித்திரத்தை உணர்ந்ததின் அடிப்படையிலேயே அந்த கோத்திரத்தோட தலைவரே மாத்துறாங்க அதே மாதிரி பாருங்க இதனால ஏற்படக்கூடிய தீமைகளை பாருங்களேன் அவசரத்துல நூல்ல பாக்குறோம் நம்ம இத்தகுள் குல்மா எப்படி மக்களே நீங்கள் யாருக்கும் அநியாயம் பண்ணிடாதீங்கன்னு சொல்றாங்க அப்படி நீங்க ஒரு விஷயத்தை நீங்க அநியாயம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய மறுமை வாழ்க்கை அந்த கபுருடைய வேதனைக்கு பகுதியா கபுரு வெளிச்சமா கொடுக்க முடியா அந்த வெளிச்சம் கொடுக்காதான் மாறாக இருள் சூழ்ந்த நிலையில இருக்குமா குலாமத்தின் கேமத்தினால மற்ற விஷயங்கள்லயும் சரி கேமத்தினாலும் சரி நம்மளுடைய விஷயங்கள்லாம் ஒட்டுமொத்த விஷயத்துக்கும் அப்படி இருள் சூழ்ந்த நிலையில இருக்குமா தாங்க முடியுமா இன்னைக்கு உட்காந்து இந்த ஹால்ல இந்த மருக்கத்துல உட்கார்ந்து ஒரு ரெண்டு நிமிஷம் சடையில கரண்ட் போனிச்சு வச்சுங்க இருளா இருக்கும் அப்படியே கார் இருள்னு சொல்லுவாங்கல்ல அப்படி இருள் சூழ்ந்த நிலையில இருந்துச்சுன்னா நம்மளாடி தாங்க முடியுமா சர்வசாதாரம் ஏத்துக்குமா அந்த அடுத்த செகண்ட்ல மொபைல் லைட்டை போடும் லைட்டரை கொடுத்தோம் எதையாச்சும் ஒன்னு பண்ணுவோம் வெளிச்சம் வேணும் அந்த நம்மளுடைய அறிவு அப்படி சொல்லுது ஆகி இழுக்குது அப்படியே வெளிச்சம் ஒரு மாதிரி உட்காந்துருக்குற அளவுக்கு நம்மளுடைய அந்த மூளை திறன் போயிடும் அப்ப நம்முடைய கபூர்ல ஏற்படக்கூடிய விளைவு பார்த்தீங்களா காரிருளம் அப்படி இருள் சூழ்ந்த நிலையில கொடுக்குமா யாருக்கு இந்த உலகத்துல கஞ்சம் பண்ணி அநியாயம் பண்ணி இந்த மக்களை ஏமாத்திட்டு போறாங்களே அவர்களுக்கு இந்த நிலை ஏற்படுமா நல்லா வச்சு காப்பாற்றாமலாம் அதே மாதிரி பாருங்கன்னா மறுமையினுடைய இருள் தான் சரி இருள் மண்மறை வாழ்க்கையில இருவான சீரழிதான் சொல்றாங்க வத்தக்கும் சுகா யாருக்கு கஞ்சத்தனத்திற்கு நீங்க பயந்து கொள்ளுங்கிறாங்க அதே மாதிரி இன்ன சுகா அகரா மண்கான கபலுக்கும் உங்கள் முன் வாழ்ந்த சமூகத்தம்மையை அழிச்சோம் இந்த கஞ்சத்தனமும் ஒரு பார்த்துங்கிறாங்க எத்தனை வகைக்காக எத்தனை வகையான சமூகத்தை அல்ல வந்து குரான் சொல்றான் திட்டம் போட்டு அப்படியே அழகா ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்றான் சொல்லிட்டு பொழுது இதுக்கும் ஒரு அடிஷனலா ஒரு காரணம் சொல்றான் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு சமுதாயத்தையும் ஒரு ஒரு நபிமார்களுடைய சமுதாயத்தையும் ஒரு ஒரு வகையான அழிச்சேன் ஒரு சமுதாயத்தை ஒரு கூட்டத்தினரை இந்த கஞ்சத்தனம் இந்த கருமிதனம் விஷயத்த பண்ணாங்க பாத்தீங்களா இதற்காக வேண்டிய அழிச்சங்கிறான் அப்ப இதெல்லாம் எல்லாம் கூட நேரம் பேசணுமா இதுக்கெல்லாம் ஒரு எனர்ஜி வேஸ்ட் பண்ணுமா இதெல்லாம் ஒரு செய்தியா பாய் அப்படின்னு தோணும் மனிதர்களுக்கு அடிப்படையில் ஒரு நல்ல செய்தி கேட்க வந்த இடத்துல இந்த கஞ்சத்தனத்தை பத்தி அவ்வளவு செய்தியானு தோணும் கண்டிப்பா பேசியாகணும் ஏன்னா கடுமையான விஷயத்த சொல்றாங்கல்ல ரசுல்லாவே இதுக்கான துவா செஞ்சிருக்காங்களே மினல் புகுள் இந்த கஞ்சத்தனத்திலேயே நான் காப்பாற்றா அப்ப எந்த அளவுக்கு அது கொரிய நோயா பார்க்கல பார்க்கப்படுகிறது விஷமையாக பார்க்கப்படுகிறது நச்சு பாம்புகளாக பார்க்கப்படுகிறதுல பாருங்களேன் அதே மாதிரி ஒரு ஒரு விஷயத்தையும் பாருங்களா பேசிதான் தகல்லும் ஹாரிமுகம் பொருளாதாரத்தை தேடி வச்சு அதுலேயே மனசை குடிக்கோளா இருக்கணும் பொருளாதாரத்தை தேடிட்டே இருக்கணுமா ஓடிட்டு நீங்க இந்த உலகத்துல போயிட்டு இருக்கோம்ல அப்படியே போடிட்டே இருக்கணுமா தேடி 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 வச்சுக்கிட்டு அடுத்து செலவு பண்றது கிடையாது இதனால என்ன ஏற்படுதுன்னா அவர்களுக்கு அடிச்சுக்கிட்டு அழிந்து போயிட்டே இருக்கக்கூடிய சூழலை உருவாக்கலாம் இதான பொருளாதாரத்தை தேடி நீனும் செலவு பண்ண மாட்டேற மக்களுக்கும் கொடுக்க மாட்டேற உன் குடும்பத்துக்கும் கொடுக்க மாட்டேற உடம்பையும் பாத்துக்க மாட்ற சமுதாயத்துக்கும் பண்ண மாட்டேன்னா அப்படி அழிக்கக்கூடிய சூழல் உருவாக்கி விட்டுவான் அவனுக்கு எந்த இல்லாம ஆயிருந்தாங்க அப்ப இதெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம் சேரிகள் நம்ம பார்க்கணும் அதே மாதிரி வந்து இந்த பொருளாதாரத்துல அறாமலாம் ஹலால் ஆக்கிக்கிறாங்க சில பேர் பொருளாதாரத்துடைய ஈடுபாடாகி அந்த பற்று ஆகி அந்த பொருளாதார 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 கோடிக்கணங்களை சேர்க்கணும் கோரிக்கைகளை சேர்க்கணும்னு சொல்லிட்டு அவனுக்குள்ளேயே மனசுக்குள்ளேயே போட்டு சில தேவைகளும் சில எதிர்பார்ப்புகளையும் போதுங்கிற அளவுக்கு அழகம் தெரியலன்னு சொல்லாம தேவைக்கேற்ப அதிகமான அளவிற்கு அத்தியாவசியமான வாழ்க்கையை வாழ்வதற்கு இன்னும் லக்ஸரியான லைஃப போக்குவதற்கு இன்னும் ஏனைய விஷயங்கள்லாம் நமக்கு வேணும் என்பதற்காக வேண்டி போதும் அழுகம் தெரியலன்னு சொல்லாம அதிகமா ஆசைப்படும் போது அறாமையும் ஹலால் ஆக்கிக்குவோம் ஆக்கிக்கிறான்னா இல்ல என் பொருக்குன்னு எதனால ஒட்டு மொத்த உள்ள கிடக்குதுங்க தீர்வு சொல்ல முடியாத அளவுக்கு கிடக்குது ஏன்னா எதே விட்டுட்டு போகக்கூடிய நாம அதுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் ஒரு ஜா இடத்துக்குங்க அடிச்சுட்டு அண்ணன் தம்பி அடிச்சுட்டு நிக்கிறான் மாமனு மச்சான் அடிச்சுட்டு நிக்கிறான் அக்கா தங்க அடிச்சுட்டு நிக்கிறாங்க பொருளாதாரத்துக்கு அந்த அளவுக்கு பொருளாதாரத்தை சேர்க்கணும் சேர்க்கணும் சேர்க்கணும்னு சொல்லிட்டு ஒட்டு என்ன பண்றாங்க சேர்க்கக்கூடிய நிலையில தான் இருக்காங்க உயிர் சேதம் ஆகுது இந்த கஞ்சத்தனத்தான பாக்கணும் இல்ல உயிர் தனதா உயிர் சேதம் ஆகுதா இல்லையா கடனை வாங்கிருப்பான் கஞ்சத்தனம் மட்டும் கொடுக்க மாட்டான் வாங்கும் போது பறக்கத்தான் நல்லா இலக்கமான வாங்கிருவான் அவனும் கொடுத்துட்டு கொடுக்கும் போது என்னன்னா இவன மனசு வராது பொருளாதாரம் வந்துரும் அதுக்கு இவன் எதுக்கு வந்தான்னு அது தேவைய முடிஞ்சிருக்கும் அவன் வந்து வாங்கி வாங்கினதுக்கு பிறகு இவர் திரும்பி கொடுக்கணுமா இல்லையா அவருக்கு கொடுக்க மாட்டாரு கொடுக்கறதுக்கு மனசு வராது ஏன் அந்த கஞ்சத்தனம் இப்ப நம்ம இவரு கொடுக்கணுமா அப்படியே ரெண்டு நாள் விட்டுருவோம் ரெண்டு மாசம் விட்டுருமா இது வேற ஏதாச்சும் ரொட்டேஷன் வேற ஏதாச்சும் லாபம் பார்த்து அந்த லாபத்தை கொடுமா இதுவும் போயிடும் லாபம் பார்க்கணும்னு சொல்லி எதை ரொட்டேஷன் எதாவது அது போயிடும் அப்ப அவர் கொடுக்க முடியாம போயிருது அப்ப கடனோட கூடிய ஒரு சூழல் உண்டாது அப்ப கடனோட மரணிச்சா இது ஏத்துக்கோனே நீ அங்க லிஸ்ட் நீ அங்க கிளியர் பண்ணுவாங்க அங்க சொல்ற இல்ல உனக்கு எனக்கு என்ன விஷயங்களுக்கு அதுக்கு நான் பொறுப்புப்பா நீ அவன் அவர்கிட்ட போய் கடனை வாங்கிட்டு வந்திருக்க கடனை வாங்கிட்டு நீ அவர்கிட்ட கிளைம் பண்ணணும் அப்ப அதுக்கு உண்டான விஷயத்தை நீ முயற்சி பண்ணு சொல்லிட்டு அதையும் நமக்கு அடிக்குமே அடி கொடுக்கக்கூடிய விஷயத்தை இந்த கஞ்சனந்தா நம்ம பாக்குறோம் அதே மாதிரி அல்லாவுடைய விஷயத்துல சரியான முறை செலவு பண்ற மாதிரி நம்மளை நாம முதல்ல பரிசோதனை பண்ணிக்கணும் அல்லாவுடைய நல்ல பறக்கத்தான் கொடுப்போம் ஒரு நேரத்துல அந்த கோயிலுக்கு நம்ம வந்திருக்கும் போது ஒரு சின்ன வீட்டுக்கு வந்திருப்போம் ஒரு சின்ன பொருளாதாரத்தை தேடி வந்திருப்போம் ஒரு சின்ன லெவல்ல தான் நம்மளுடைய நம்மளுடைய அந்த எல்லாம் இருந்திருக்கும் இன்னைக்கு பறக்கத்தான் அல்லாஹ் கொடுப்போம் அப்படி கொடுக்கக்கூடிய இருக்கு நம்மளை நாம பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும் அன்னைக்கு முப்பத்தி அஞ்சு கேடிக்கு வந்திருப்போம் இன்னைக்கு முன்னூத்தி ஐம்பது கேடி வாங்குறோம் நாமள ஏதாவது விருப்பப்பட்டு மக்களுக்கு ஜமாத்துக்கு ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடியவங்களை நம்ம செய்யறோமா நம்ம செய்யக்கூடிய அளவுக்கு நம்ம மனசு இடம் கொடுக்குதா அப்படிங்கிறது நம்மளை நாம் முதலாவதாக பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் இன்னைக்கு நம்ம பரிசோதனை செஞ்சுக்கலோமா குடும்பத்தில் நம்ம குடும்பத்தில் உள்ள ஏழ்மையான நிலையில் இருப்பாங்கல்ல அவர்களுக்கு செய்யற ஒரு உணர்வு நமக்கு வருதா அக்கா பர்சன்டேஜ் எடுத்து வச்சிடறோம் ஓகே அழகம்லாம் மற்ற விஷயங்கள்ல நம்ம அத்தியமீறிய ஒரு விஷயம் தானே நம்ம தேவையில மீறி ஒரு விஷயங்கள் நமக்கு பல சேவாவது அந்த பொருளாதாரத்தை அடுத்தவர்களுக்கும் நம்ம குடும்பத்தாரர்களுக்கும் உதவ வேண்டும் என்ற ஒரு நோக்கம் நம்மிடையே உழவுகிறதா அப்ப இதை நம்ம சிந்திக்க வேணாமா சிந்தித்து செயல்பட வேணாமா அப்ப இதெல்லாம் தொடர் நிலையா நம்ம அதே மாதிரி இந்த கஞ்சத்தலங்கிற ஒரு இந்த கஞ்சத்தலங்கிற விஷயம் ரொம்ப ஒரு மோசமான நிலைக்குலாம் நம்மளை கொண்டு போயிருது எப்படி சொந்த வீட்டுல கெட்ட மலை விட்டு மரியாதை இல்லாதவங்க எல்லாம் போகுது ஒரு மனைவி பொறுத்தவரையும் கணவன் அனுமதிக்கலங்கன்னு அல்லாடைய தூதர் சொல்றாங்க எந்த ஒரு பல்வேசல் போன சொல்லிட்டு போ தகவலை போ இந்த மாதிரி அந்த மருக தொழில் போறேன் அதே மாதிரி இவளுக்கும் சொல்லு நீனு சொன்னாலும் செய்யுது அது மாதிரி அவருக்கு சொல்லுது நீனு கேட்டுட்டு செய்யுங்குது நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்ல வந்து வலுப்படுத்தக்கூடிய அளவிற்கு அல்லாவோட தூதரம் சொல்லி கொடுத்துருக்காங்க அதே மாதிரி பாருங்களேன் உத்துபா அவர்களுடைய மகள் இந்து அவங்க என்ன பண்றாங்க அல்லாவோட தூதரத்துல வராங்க வந்து என்ன அஃபா சூபியான் ரஜூன் சஹி என் கணவர் அபு சூபியான் இருக்காரு அவர் ரொம்ப கஞ்சனா இருக்காருங்கிறாங்க என் ரொம்ப தாங்க முடியாத அளவுக்கு ஏதோ பாதிக்கப்பட்டிருப்பாங்க போல தெரியுது கஞ்சனா இருக்காரு நான் என்ன செய்யன்னு கேக்குறாங்க யாரு அபு சூபியான் அவனுடைய கணவன் ரொம்ப கஞ்சனா இருக்காராம் எப்படி வலை செய்யும் எத்துணி மை அத்வனி பி வலதி எனக்கும் கொடுக்கறது இல்ல என்னுடைய பிள்ளைகளுக்கும் கொடுக்கறது இல்ல ஒரு கஞ்சன் தான் கொடுப்பான் கொடுக்க மாட்டான் கஞ்சன் என்ன பண்ணுவான் பொருளாதாரத்தை சேர்க்க மட்டும் தான் பார்ப்பான் அப்ப உத்மா மகள் இந்து வந்து அல்லாவுடைய தூதரத்துல வந்து கோரிக்கையா வைக்கிறாங்க எனக்கும் அவர் வந்து ஒரு கஞ்சத்தனத்தை பண்ணிட்டு இருக்காரு எனக்கும் அவர் வந்து சரியான முறையில செய்யறது இல்ல என் பிள்ளைக்கும் செய்யறது இல்ல இந்த நிலையில் நான் என்ன செய்ய இந்த நிலையில நான் என்ன செய்ய செஞ்சா நல்லா இருக்கும் என்ன அல்லாவுடைய தூதர் வந்து மனைவிட்ட கணவன் எப்படி நடக்கணுங்கிற ஒரு விஷயமும் இருக்குது சொல்லி காட்டியிருக்கிறாங்க கணவன் மனைவிட்டு எப்படி நடக்கிற ஒரு விஷயம் சொல்லி காட்டிடுறாங்க இந்த நிலையில இது ஒரு டிஃபால்ட் அமையக்கூடிய விஷயம் இது ஒரு புதிய அமையக்கூடிய விஷயம் கஞ்சத்தனம் பண்றாரு நல்லா வச்சுக்கிறாரு நல்லா பாத்துக்கிறாரு தேவைக்கு ஏற்படுத்தி தான் கொடுக்காத கொடுக்க மாட்டாப்படுத்துறது அது பத்தலன்னு சொல்றாங்க யாருக்கு மக்வீனி வாமின் வலதி என் பிள்ளைகளுக்கும் பத்தல எனக்கும் பத்தலன்னு சொல்றாங்க பத்தலன்னு சொல்லிட்டு எப்படி சொல்றாங்க எப்படி கேக்குறாங்க இது நான் என்ன செய்யன்னு கேக்குறாங்க அதெல்லாம் அவருடைய தூதர் சொல்றாங்க குதி மாய்பெக்க மா வலதி கி மாறு தெரியாம உனக்கும் உன் பிள்ளைகளுக்கு எடுத்துக்க அது ஹலாருங்கிறாங்க ஏன் இந்த ஆள் வந்து நல்ல மனசோட கொடுத்து கொடுத்துருந்தா அந்த பொம்பளை ஒரு நல்ல நல்ல பேர் கிடைச்சிருக்கும்ல நல்ல மனசோட தான் இந்த ஆயிரம் ரூபாய் சம்பாரிச்சு இருந்தா நீ ஒரு ஐநூறு ரூபாய் வச்சுக்க பிள்ளைக்கு நீ வச்சுக்க எது எடுத்துக்க புடவை எடுத்துக்க ஜாமான் எடுத்துக்க ஜட் எடுத்துக்கன்னு சொல்லி கொடுத்தாருன்னு வச்சுக்கலாம் மனைவி இடத்துல கணவன் சிறந்தவன் ஆயிருப்பாரு இந்த ஆள் என்ன பண்றாரு கேட்டீங்கன்னா கஞ்சாத்தனம் பண்ணதுனால அந்த பொம்பளை என்ன பண்ணுச்சு அல்லாவுடைய தூது எடுத்து கோரிக்கை வச்சிருச்சு இப்ப அல்லா எடுத்து என்ன சொல்றாங்க நீ வந்து ஆட்டை போட்டுக்குங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க தெரியாம எடுத்துக்க அதுக்கு அந்த ஆள் வச்சிருக்க ஒட்டு மொத்தம் அவுண்ட் எடுக்கக்கூடாது ஒரு நாளைக்கு ரூபாய் வந்து பொருளாதாரத்தை வச்சிருப்பாரு ஏதாவது தொழில் வச்சிருப்பாரு ஒரு இருபத்தாயிரம் வச்சிருப்பாரு இருபத்தி நாலாயிரம் எடுத்து வந்துடக்கூடாது ஒரு ரெண்டாயிரம் ரூபா எடுத்தா தெரியாதா அப்படி எடுத்துட்டு போ முடிஞ்சு போச்சு அந்த ரெண்டாயிரம் போதும் இருபத்தாயிரம் ரூபாய் வச்சிருக்கக்கூடிய இடத்துல ஒரு ரெண்டாயிரம் ரூபா டூ தௌசண்ட் எடுத்துட்டு போறோம்னு சொன்னா தெரியாதா இருக்கு அப்ப நம்ம சமாளிச்சுக்கலாம் என்ன அப்படிங்கிற ஒரு நிலைய அல்லாவுடைய தூதையே சொல்லி தராங்க அந்த இடத்துல நம்மளுடைய இமேஜ் போதா போலயாம் கட்டுமையா அடி வாங்குது அந்தஸ்தெல்லாம் போயிடுது ஒரு கணவனை பத்தி அல்லாருடைய சொல்லி நம்மளை சொல்லும் போது அந்த இடத்துல நம்மளுடைய கருமித்தனத்தினால நம்மளுடைய கஞ்சத்தனத்தினால நம்மளுடைய இமேஜ் பாதிக்குதா கஷ்டமான சூழல் உண்டாவதா அடுத்தவங்க நம்ம மதிப்பாங்களா அப்ப இதான் நம்ம பார்க்கணும் இந்த கருமித்தனத்தான் போடக்கூடிய நிச்சயமான விஷயம் பார்க்கணும் அடுத்து பாருங்களேன் யூதரல்தான் குடி போயிருந்த பண்புது இது வந்து எல்லார்ட்டையும் இருக்கலாம் யூதர்கள்ட்ட அவர்கள்ட்டு வந்து அந்த கஞ்சத்தனங்கிறது என்ன பண்றது சாப்பாட்டை கட்டுப்படுத்துறது அதை பண்றது இதை பண்றது பொருளாதாரத்தை சிக்கனம் பண்ணங்குற பேர்ல கஞ்சத்தனம் பண்றது மக்களுக்கு செய்யக்கூடிய வகையில செய்யாம காசையை காசை எடுத்து ஆட்டையை போட்டு இவரு சொத்து சங்கம் சேர்க்கறது இதெல்லாம் வந்து யாருடைய பண்புன்னு கேட்டீங்கன்னா யூதருடைய இவங்க தான் அந்த மாதிரி பண்ணுவாங்க அப்ப வந்து நம்ம என்ன செய்யறோம் அல்லாவால் கொடுக்கப்பட்ட அந்த அருளை அல்லாவால் கொடுக்கப்பட்ட அந்த ரிசுக சரியான முறையில சிக்கன மீன் பொருளை கட்டி வந்து ஒண்ணும் அழுட்டு போக கிடையாது நாலு இட்லி சாப்பிடக்கூடிய ஆறு இட்லி சாப்பிடக்கூடிய பாரு நாலு இட்லி போதும் ஏன் பாக்க ரெண்டு இட்லி இந்த ரெண்டு இட்லி காசு நான் சேவ் பண்ணி பண்ணிச்சோனா நாளைக்கு எனக்கு பேர நினைக்க கூடாது நீ நாளைக்கு தான் பாத்துக்கலாது எந்த அளவுக்கு நமக்கு ஒரு ரிசு கொடுக்கணும் அந்த அளவுக்கு நம்ம அதை சாப்பிட்டுக்கணும் அனுபவிச்சுக்கணும் நன்மையின் பக்கம் செலவிடணும் உங்களுடைய பொருளாதாரத்தை நல்ல வீடு செலவு நல்லா சொல்றான்ல எதுக்கு சொல்றான் தான் சொல்றான் நாம பார்த்து சேவை பண்ணி சேவை பண்ணி பிள்ளைகள்னு வச்சு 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 அடுத்தவர்கள் வச்சு கஞ்சத்தனமாக்கி குடும்பத்துக்கு செய்யாம அவரும் அனுபவிக்காம பிள்ளைகளை அனுபவிக்காம சில பேர் சொல்லுவாங்க உதாரணத்துக்கு வச்சரந்திராம போயிட்டாங்கல்ல அதான் காரணம் இப்ப பெரும்பாலான ஊர்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கலாம் அந்த காலத்துல வச்சரந்திரியாத அளவுக்கு தான் இன்னைக்கு சொத்துக்கள் இருக்குது என்னன்னு தெரியும் வீட்டு பத்திரத்தை போய் மேல பாப்பாங்க பரநில இவ்வளவு பத்திர கட்டு கிடக்கும் சில இடத்துல நம்ம கேள்விப்பட்டதுதான் பார்த்தது கூட தானே வச்சுக்கலாம் நம்ம ஊர் பக்கங்கள்லாம் இவ்வளவு பத்திர கட்டு கிடக்கணும் இவ்வளவு டாக்குமெண்ட் கிடக்கும் என்னடா அப்பா சம்பாதிச்சார் அங்க வச்சா எழுதி வாங்கிட்டு வாங்கிட்டு வச்சாருங்க அப்படியே வச்சுட்டு போயிட்டாரு புடிச்சு போச்சு இப்ப அதை வேற யாராவது அனுப்ச்சிட்டு இருப்பாங்க பத்திரம் நம்ம இருக்கும் வேற ஆளு பேர்ல இருக்கும் அப்ப என்ன அந்த கஞ்சத்தனத்துல நம்ம என்ன சொல்ல வரோம் சீரழிவு தான் நம்ம சந்திக்கிறோம் உங்க கீழே தொடர்நிலையாக நம்ம இதை பாக்கறோம் நம்ம அதே மாதிரி பாருங்கிறேன் எப்படி அல்லாஹ் வந்து வாரிய வாரிய அருள் இருந்து நீங்க கஞ்சத்தனம் பண்ணாதீங்க அது நீங்க கஞ்சத்தனம் முனைனா ஹுவே ஹைருலகம் எப்படி அது ரொம்ப மாற்றமா நமக்கு வந்து ஒரு போட்ட பாடம் போட்ட ஒரு கெட்ட செயலாமேமா நீ பன்னிரணிங்கறாங்க தாராளமா இருங்க தாராளமா செலவு பண்ணுங்க தாராளமா இருங்க ஒவ்வொரு விஷயத்துல நீ தாராளமா இருங்க அதிலிருந்து நீங்க தர்மம் செய்யலன்னா வி சயீது தவாபுக்கு ஃஹஹிலு வீஹி யம் கியமா இந்த கியமா kıயமத் நாள்ல அந்த பொருளாதாரத்தை கொண்டுதான் நட்சத்திரமான விஷம் கொண்ட பாம்பு விலகாத மாறும் மாளை annihilate பண்ணும் யார் ஒருவர் கஞ்சத்தனம் முனைட்டு அங்க வராங்களோ நாளைக்கு மருமையில அவர்கள் எழுப்பி நாம சேர்த்து வைத்து அந்த பொருளாதாரக்கு பார்த்தீங்களா அது வந்து மாலையாக்கப்படுமா ஆக்கப்படுமா மாலை எப்படின்னா சாதாரண மாலை கிடையாது பூ மாலை கிடையாது தஞ்சை மாலை கிடையாது அதுக்கு மாலைன்னா ஒரு ஒரு பாம்பியுடைய மாலை பாம்பு நச்சு மிஷம் கொண்ட அந்த பாம்பு நமக்கு என்ன நம்ம மாலை அனுபவிக்கப்படுமா அது சொல்லுமா ஆன கன்சுக் நான் தான் நீ சேர்த்து வச்ச சொத்து ஆன மாலுக்கு நான் ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையும் நீ சேர்த்து இல்ல அதான் இந்த வாங்கிக்க சொல்லிட்டு நம்மளுடைய உடம்புல அந்த பாம்பு கொத்தக்கூடிய செய்திகளாக நமக்கு வரக்கூடிய செய்திகளை பாக்குறோம் அப்ப இந்த பாம்பு கொத்து நமக்கு தேவையா இங்க எந்த பொருளாதாரத்தை நம்ம வைக்கிறோமோ வாரி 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 சுருட்டி சுருட்டி பீரோ உள்ளையும் அதுலயும் இதுலயும் வைக்கிறோமோ பேங்க்லயும் அதுலயும் போட்டு வைக்கிறோமோ இந்த எல்லாம் ஒரு கட்டத்துல என்ன பண்ணுமா கஞ்சனால் சேர்க்கப்பட்ட பொருளாதாரம் தான் அது கஞ்சத்தன்மையை சேர்த்து அடுத்தவர்களை கொள்ள அடிச்சு சேர்த்து எதுவும் செலவு பண்ணாம சேர்த்து குடும்பத்துக்கு செலவு பண்ணாம சேர்த்து அவனுக்கும் அவன் உடல் நலத்துக்கும் பார்க்காம அமௌண்ட் சேர்த்து சேர்த்து வச்சு வச்சு நாளைக்கு மறுமையில எழுப்பி இதை பாம்பாக மாற்றி அல்லாஹுமான மாலைய பாம்பு மாலைய பாம்பாக அனுப்பணும் அப்படி ஆக்கும் பொழுது அது சொல்லிட்டு கொத்துமா ஆனா கஞ்ச இந்த வாங்கிக்க நான் அவனுடைய சேர்த்து சொத்து ஆனா மாலுக்கு ஒட்டுமொத்த பொருளாதாரம் இதுதான் இந்த வாங்கிக்க சொல்லிட்டு சொல்லக்கூடிய செய்திகளை பாக்குறோம் அதே மாதிரி அப்ப உள்ளவங்க எந்த அளவுக்கு தாராளமா இருந்திருக்காங்க பாருங்க சொல்லும் நாட்டு விட்டு மைனாக்க வரும் போது அங்க உள்ள அன்சாரி தோழர்களும் அவர்கள் எப்படி சந்திச்சாங்க வாங்க எத்தனை பேரும் வாங்கன்னு சொன்னாங்க அந்த அளவுக்கு தாராளமா இருந்திருக்காங்க இன்னைக்கு நம்மளோட சொல்றதுக்கு மனசு வருதா ஒரு வீட்டுல சொந்த வீட்டுல சொல்றதுக்கு மனசு வருதா ஒரு விருந்தாரி வந்தவங்க ஒரு பத்து நாள் ரெண்டு போகணும்னு சொல்ல மனசு வருதா வர ஐயோ இன்னைக்கு இன்னைக்கே ரெண்டு நாள் கருமீனாச்சு நாளைக்கு சேர்த்தா நாளைக்கு சாம்பாரா வீடு விருந்தாரி கொடுக்க முடியாது அப்ப இவரு எப்ப போவார் பாய் இப்படிதான் நினைக்க தோணுது இந்த நினைப்பு வரக்கூடாது மனிதர் அடிப்படல இந்த நினைப்பு வரதான் செய்யுது எல்லாத்துக்கும் அப்ப அப்போ உள்ள முஜாகர்கள் அப்போ உள்ள அன்சாரி தோழர்கள் எப்படி உங்களை வரவேற்றிருக்காங்க பாருங்களேன் வரட்டி விட்டாங்கல்லங்க அங்கேயும் இங்க உள்ள பூந்து தஞ்சை பூந்தாங்கல்ல பூரும் போது எத்தனை வேணாலும் வாங்கன்னு சொல்லிட்டு கட்டி அறையக்கூடிய அளவு இருக்கு அங்க உள்ள முஜாகர் இருந்தாங்க தாராளமா இருந்திருக்காங்க மனசு தாராளமா இருந்திருக்கு அப்போ அதில் நம்ம பார்க்குறான் அவங்க அல்லாஹ் அல்ல பாராட்டுறான் அன்சர்களில் அல்லாஹ் வந்து பாராட்டுகிறான் எப்படி மக்கா இருந்து ஹிஜ்ரத் செய்து வெளியே வராங்கல்ல அவங்களோட வந்து பாராட்டுறாங்க ஹிப்புன ஹாஜினா இலஹியம் மதினாலில் முஜாகிரர்கள் அழைத்து அவங்கள பாராட்டுறான் அல்லாஹ் அல்லாஹ் வந்து அவங்கள பாராட்டு அல்லாஹ்வுடைய பாராட்டு நேசத்துக்கு உதிரெல்லாம் சாதாரண செய்வாங்க அவங்களுடைய செயல்பாடு அந்த மாதிரி இருந்த நடிப்படையே அவங்கள பாராட்டக்கூடிய நிலைக்கு நம்ம என்ன பண்றோம் பார்க்குறோம் அதே மாதிரி பண்ணலை செலவு பண்ண சொல்றான் உதாரணத்துக்கு எல்லா விஷயத்தையும் செலவு பண்ணுங்க எல்லா விஷயத்துலையும் பண்ணுங்க அப்படி செஞ்சீங்கன்னா இந்த மார்பலக்கு ஒரு விஷயம் வச்சுருச்சுன்னா செலவு பண்ண பண்ண அந்த அளக்கு டைட்டா போட்டுக்க ஷார்ட் போட்டுப்போம்ல ஒரு இது அனு இப்படி இருக்கு செய்ய செய்ய அது லூஸ் கொடுத்து லூஸ் கொடுத்து அப்படியே முழுமைப்படுத்துமா அல்லா இடத்துல அது ஒரு பெரிய தான் இந்த கஞ்சனுக்கு அது அப்படியே நெருக்குமா அப்படியே மேலே இருக்கிறது நெருக்குமா செலவு பண்றவங்க அப்படியே விரிவு கொடுத்து அப்படியே இறக்குமா இது பாத்தீங்களா இப்போ விஷயத்த பாத்தீங்களா இதெல்லாம் என்ன நன்மையா சொல்லி தருங்க விசாலமான ஆடை உதாரணத்துக்கு வச்சுக்கிறாங்க அவர்ல தூதரை வைக்கிறாங்கல்ல மாமீன் தினமும் மலக்க மரம் இறந்து வரலாம் லிஸ்ட் எடுத்துட்டே இருப்பாங்களா என்ன இந்த பண்ணிட்டு இருக்கா அப்படியே அழகான முறையில அப்படியே எழுதிட்டே இருக்கும் போது கிரேட் நமக்கு ஏறிட்டே இருக்குது இவருக்கு நீ கொடுத்ததுல இருந்து ஒரு பத்து காய் செலவு பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் வந்து இவருக்கு போது அங்க எல்லாம் இன்ட் ஆயிட்டிருக்கு இருக்கு அப்படி என்ன நன்மைகள் செஞ்சாலும் இது அடிப்பட்டு போறோம் நீங்க என்ன நல்ல செஞ்சாலும் இது அடிப்பட்டு போறோம் எல்லாம் நான் தொழுதான் வணங்கினேன் எல்லாம் என்ன பேர் என்ன பண்ண நான் கஞ்சத்தனம் பண்ண மக்களுக்கு எதுவும் கொடுக்கல கொடுக்கறவங்க செய்ய உடல அப்ப எப்பேற்பட்ட நிகழ்வு பத்தி கஞ்சத்தனங்கிற சாதாரண விஷயம் இல்லைங்க வெறுமன்னா கஞ்சனா இருக்காதுப்பா ஏன் கஞ்சனா இருக்கா அப்படின்னு சிரிச்சுட்டு போயிடும் நம்ம ஒரு கஞ்சன் அப்பா சொல்லும் போது பயங்கரமான கஞ்சண்டா அப்படி போயாரு அவர்ட்டுமே நம்ம செய்தியை ஏற்றி வைக்கிறது இல்ல செய்தியை ஏற்றி வைக்கணும் அவருக்கு அவருடைய விபரீதத்தை தெரிவிக்கணும் நீ செய்யக்கூடிய அமல்கள் எல்லாம் பழி போயிருப்பா போயிரும் உன் பிள்ளையும் இது மாதிரி வந்துருவான் உன் மனைவியும் இது மாதிரி வந்துடும் உனக்கு சொசைட்டில மரியாதையே இருக்காது நீ எந்த மாதிரி காரியங்கள் பண்ணாலும் மரியாதையா இருக்காதுப்பா நீ பண்ணாதன்னு சொல்லிட்டு பிரதிபலனை நம்ம சொல்லணும் அதே மாதிரி மலக்க மரம் அப்படிதான் துவா கேட்போம் அல்லாஹும் ஆத்தி முன் பிகன் கல்பம் பிரதிபலனாக அல்லாஹும் ஆத்தி முன் சிக்கன் அன்றைய தினம் யாரெல்லாம் கஞ்சத்தனம் பண்றாங்களோ அவருக்கு எல்லாம் அழுகை கூடு நாசத்தை கூடுன்னு கேட்பாங்க மலக்கு மரம் தேவையாங்க இந்த அதாபு நமக்கு எப்பேற்பட்ட ஒரு நிலை ஏற்படுத்து பாத்தீங்களா ஏன்னா அருமையா சம்பாதிக்கிறோம் அழகான முறையில இருக்கிறோம் நல்ல வகையில் எல்லாம் நமக்கு பறக்கத்தை தரான் இப்படி எல்லா வகையிலும் நம்ம இருக்கும்போது ஏங்க நம்ம இப்படிப்பட்ட ஒரு அதாபா நிலைக்கு நம்ம நம்ம சூழல் நம்மளே உள்வாங்கிக்கணும் பொருளாதாரத்தை கொள்ள பொருளாதாரத்தை அழகான முறையில இலகுவான முறையில எழுதி விட்டுட்டு அப்படியே இருக்கி இருக்கி இறுக்கி இறுக்கி பிடிச்சி பிடிச்சி கெட்ட பேர் வாங்கி இருக்கிற நாசமா போய் என்னத்தை சமாளிக்க போறோம் அப்ப என்ன நமக்கு என்ன இருக்குது எதையாவது ஒரு பேச்சம் துண்டு வச்சு கொடுத்து நீங்க சொர்க்கத்துக்குள்ள போயிருக்குன்னு சொல்லும் பொழுது நமக்கு அல்லா கொடுத்துருக்கக்கூடிய அந்த பறக்கத்தையும் அந்த பொருளாதாரத்தையும் சரி பண்ணிக்கிறது இல்லையா நம்ம புகாரில் வரக்கூடிய காலங்களாவது தெரிஞ்சோ தெரியாமலோ நாம வந்து இந்த மூன்று கஞ்சத்தனங்கள் ஈடுபட்டிருந்தா அதுல இருந்து தொடர் நிலையா இன்றையோட இன்றையோடு அதை தவா பண்ணிடும் நான் கஞ்சத்தனம் இல்ல அந்த ஆரமா இருக்கேன் அல்லாக்கு தெரியும் அலமதுல்லாம்னு சொல்லிட்டு நம்ம செஞ்சு கொண்டு நமக்கு கொடுக்கக்கூடிய பொருளாதாரத்தை சரியான முன்ன செலவு பண்ணக்கூடிய நண்பர்களாக என்னை உங்களை அறுபடியும் சொல்லிட்டு இருக்காது